வணக்கம். புதுவையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து. திமுக புறக்கணிப்பு, காங்கிரஸ் பங்கேற்பு. புதுச்சேரியில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள். கீழூர் நினைவு மண்டபத்தில் மரியாதை. பெங்களூர் தனியார் நிறுவன ஊழியர்கள் 3 பேர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழப்பு. சின்ன வீராம்பட்டினம் கடற்பகுதியில் நிகழ்ந்த சோகம். இனி விரிவான செய்திகள். தொகுதியில் புதியதாக விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு ரேஷன் கார்டுகளை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அரசு சார்பாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்டங்களை ஒவ்வொன்றாக தொகுதி முழுவதும் உள்ள மக்களுக்கு நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக புதிதாக பதிவு செய்த பயனாளிகளுக்கு குடும்ப அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிவப்பு நிற ரேஷன் கார்டுகள் மற்றும் மஞ்சள் நிற ரேஷன் கார்டுகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு துணைநிலை ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தினை பிரதான எதிர்க்கட்சியான திமுக புறக்கணித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றது.
நாட்டின் 79வது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி ஆளுநர் மாளிகை சார்பில் தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர் சரத் சௌஹான், காவல்துறை டிஜிபி ஷாலினி சிங் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதனிடையே துணைநிலை ஆளுநரின் இந்த தேநீர் விருந்தை பிரதான எதிர்க்கட்சியான திமுக புறக்கணித்த நிலையில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அதிமுகவும் துணைநிலை ஆளுநரின் இந்த தேநீர் விருந்தை புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது.
இசை தமிழாலே பாடல்கள் புனைந்து இனிய ஸ்வரங்கள் ஜதிகள் சேர்த்து.
புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழா கீழூர் நினைவு மண்டபத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் கீழூர் நினைவு சின்னத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் தியாகிகளுக்கு இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து கௌரவித்தனர். தலைமைச் செயலர் சரத் சௌஹான், அரசு செயலர் முகமது ஹசன் அமித், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துணை ஆய்வாளர் ஜெனரல் சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் சட்டம் ஒழுங்கு கலைவாணன், துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் மற்றும் அதிகாரிகள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்தவர்களை செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் சுரேஷ் ராஜ் வரவேற்று பேசினார்.
முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது.
புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் 7வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக தலைவர் ராமலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று புதுச்சேரி மாநில பாஜக அலுவலகத்தில் வாஜ்பாயின் 7வது ஆண்டு நினைவு தினம் மற்றும் மறைந்த நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனுக்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் VP Ramalingam தலைமையில் பாஜகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர் ராமு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
3600 அடி நீளத்தில் தேசிய கொடியுடன் 1500 மாணவர்கள் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மேற்கொண்டனர்.
புதுச்சேரி அரிமா சங்கங்கள் சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி மேற்கொள்ளப்பட்டது. சுதேசி மில் அருகில் இருந்து NCC, NSS மாணவர்கள் 1000 பேர் 3600 அடி நீளமுள்ள தேசிய கொடியை ஏந்தி வந்தனர். இந்த பேரணியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். மறைமலை அடிகள் சாலை மிஷன் வீதி வழியாக 1500 மாணவர்கள் தேசிய கொடியுடன் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேனர்களை ஏந்தி வந்தனர். இறுதியாக கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு பேரணி முடிவு பெற்றது. அங்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்விற்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. மாணவர்களுக்கு நாட்டுப்பற்று மற்றும் போதை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ட்ரக்ஸு அவேர்னஸுக்காக நாங்கள் கொண்டு வந்தோம். அதாவது வந்து யாரும் ட்ரக் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு வந்து மெயினாக பண்ணி தான் நாங்கள் அந்த ஒரு தீமை வச்சுருந்தோம். அதை வந்து லயன்ஸ் கிளப்புக்காரங்க வந்து அந்த தீமை வந்து ஒரு ஹைலைட் பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க அவங்க.
கிருமாம்பாக்கம் குருகுல் பாத் பள்ளி சார்பில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கிருமாம்பாக்கம் குருகுல் பாத் பள்ளி சார்பில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. டாக்டர் தர்ஷ்னுவின் முன்னிலையில் தலைமை விருந்தினரான மோகன் தலைமையில் கொடியேற்ற விழா தொடங்கியது. மூவர்ண கொடி உயரமாக உயர்ந்த போது வளாகம் தேசிய கீதத்துடன் எதிரொலித்தது. சுதந்திர உணர்வில் இதயங்களை ஒன்றிணைத்தது. கொண்டாட்டத்தில் துடிப்பான நிகழ்வுகள் இடம்பெற்றன. தேசிய மற்றும் தேசபக்தி கருப்பொருளை கொண்ட ஃபேன்சி டிரஸ் போட்டிகள், ஓவிய போட்டிகள், வண்ணமயமாக்கல் போட்டிகள் மற்றும் ஊக்கமளிக்கும் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்கள் தேசத்தின் மீதான அன்பை வெளிப்படுத்தினர். சான்றிதழ் விநியோக விழாவின் போது சிறந்த கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களின் திறமை, படைப்பாற்றல் மற்றும் அர்ப்பணிப்பை அங்கீகரித்தனர். இந்த பிரம்மாண்டமான நிகழ்வு தெய்வானை அவனி ராஜாவின் ஒருங்கிணைப்பின் கீழ் பிரீத்தி காருண்யா, சுகன்யா, செந்தமிழ்ச்செல்வி, கல்கி ஆகியோரின் அர்ப்பணிப்புடன் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர்களின் முயற்சிகள் ஒரு சுமூகமான, மறக்க முடியாத மற்றும் உண்மையிலேயே தேசபக்தி கொண்டாட்டத்தை உறுதி செய்தன. இந்திய சுதந்திரத்தின் சாராம்சமான சுதந்திரம், ஒற்றுமை மற்றும் முன்னேற்றத்தின் மதிப்புகளை நிலைநிறுத்துவதற்குமான பகிரப்பட்ட அர்ப்பணிப்புடன் நிகழ்ச்சி முடிவு பெற்றது.
நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி சார்பில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழா சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின விழா பற்றிய மாணவர்களின் விழிப்புணர்வு நடைபேரணி கோலாகலமாக நடைபெற்றது. மாணவர்களின் நடைப்பயண பேரணியை பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரகுமான் கொடியசைத்து தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த பேரணியில் சுமார் 250க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நடைப்பயணமாக பள்ளியிலிருந்து தொடங்கி VS நகர், கிழக்கு தெரு, மந்தைவெளி வழியாக தேசிய கொடியை சுமந்தவாறு இந்தியா நமது நாடு, சுதந்திரம் நமது சுவாசம், தியாகங்களை நினைவில் கொள்வோம், சுதந்திரத்தை கொண்டாடுவோம், ஐக்கியப்பட்டு நிற்போம், இந்தியாவை உயர்த்துவோம், வீரர்களின் தியாகம் என்றும் நாம் நினைவு கொள்வோம், எல்லையை காக்கும் வீரர்களை நினைவு கொள்வோம், பாரத தாய்க்கு மாதாவிற்கு ஜே, வந்தே மாதரம் என கோஷங்களை முழங்கியபடி மீண்டும் பள்ளியை வந்தடைந்தனர். இந்த பேரணியில் பள்ளியில் பயிலும் 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களால் விழிப்புணர்வு உரை, அபிநய கூத்து, தேசிய தலைவர்களைப் போல் மாறுவேடம் பூண்டு விழிப்புணர்வு நிகழ்த்தியது பொதுமக்களை வியப்பில் ஆழ்த்தியது. அதனைத் தொடர்ந்து பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டமும் நடைபெற்றது. மாணவர்கள் கிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் லீலைகளை சித்தரிக்கும் நடனம், பாடல், நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினர்.
கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமணிந்து மழலை செல்வங்கள் கிருஷ்ண பக்தி பாடல்கள் பாடியும் ஆடியும் அசத்தினர். மேலும் விளையாட்டு மைதானத்தில் அமைந்துள்ள ஊஞ்சலில் மழலை கிருஷ்ணர் மற்றும் ராதை பெற்றோர்களுடன் ஊஞ்சலாடி மகிழ்ந்தனர். பின் சிறப்பு வழிபாட்டில் கிருஷ்ணருக்கு பிடித்தமான உணவு வகைகளான வெண்ணெய், அவல், சீடை, முறுக்கு போன்றவற்றை படைத்து வழிபாடும் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய விழிப்புணர்வை ஆசிரியர்கள் கிருஷ்ணரின் பிறப்பு மற்றும் அவரது போதனைகள் பற்றிய செய்திகளை மாணவர்களுக்கு வழங்கினர். பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் வகையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த பேரணி மற்றும் கிருஷ்ண ஜெயந்திக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாக அதிகாரி சாதிக் அலி, தலைமை ஆசிரியை டெய்சி அனிதா மற்றும் ஆசிரியர்கள், பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உற்சாகத்தோடு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த பேரணி சிறப்பாக நடைபெற இறுதி வரை உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், மடுகரை காவல்துறையினர் மற்றும் பேண்ட் கலைக்குழுவினருக்கு பள்ளியின் சார்பாக தாளாளர் நன்றி தெரிவித்தார்.
பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் 174வது ஆண்டு பெருவிழாவினையொட்டி நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் ஆளுநர் கைலாஷ்நாதன் பங்கேற்றார்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் 174வது ஆண்டு பெருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டதை தொடர்ந்து அன்னையின் சொரூபம் தேரில் வைக்கப்பட்டு தேர்பவனி விமர்சையாக நடைபெற்றது. தேர்பவனியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர் ஜான்குமார் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தேசிய கொடியினை ஏற்றி மரியாதை செலுத்தினார்.
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தேசிய கீதம் ஒலிக்கப்பட்ட பிறகு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கோர்காடு பகுதியில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு ஐயனார் கோவில் வீதியில் உள்ள பொதுமக்கள் சாலை சரியில்லாமல் உள்ளது என்றும், இதனால் மழைக்காலங்களில் சாலையில் செல்வதற்கு மிகவும் சிரமமாக உள்ளது என்றும், இதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் 2024 2025 ஆண்டில் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 12,24,816 ரூபாய் மதிப்பீட்டில் அதற்கான அரசாணை பெறப்பட்டு கோர்க்காடு ஐயனார் கோவில் வீதியில் யூ வடிவ வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன். இந்த நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்பகுதியில் உள்ள பெண்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கூறுகையில், மழைக்காலம் வருவதற்குள் விரைவில் இந்த தார் சாலையை சரி செய்து கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டனர்.
வீராம்பட்டினம் தேர் திருவிழாவில் காங்கிரஸ் பிரமுகர் SP Suresh தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி வீராம்பட்டினம் தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பல்வேறு சமூக அமைப்புகள், அரசியல் கட்சியினர் மூலம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் SV Suresh தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், மாநில செயலாளர் மோகன்தாஸ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டு சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த ஏற்பாட்டினை SVS Suresh குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் தேசிய கீதங்கள் ஒலிக்க அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து தேசிய கொடிக்கு வீர வணக்கத்தையும் செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆணையர் ரமேஷ் எழுதுகோள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு நடுக்கடலில் பேனர் வைத்த தொண்டர்கள்.
ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி தொண்டர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சியின் செயலாளர் சுபாஷ் நடுக்கடலில் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பேனர் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார்.
பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த புதுச்சேரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு முறைப்படி இந்தியாவோடு இணைந்த இந்நாள் புதுச்சேரியின் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக கொண்டாடப்பட்டது.
பிரிட்டிஷார் ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா விடுதலை பெற்று பின்பு 180 ஆண்டுகள் புதுச்சேரியை ஆட்சி செய்த பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற வேட்கை உருவானது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியை விட்டு பிரெஞ்சுக்காரர்கள் வெளியேற வேண்டுமா என்ற அப்போது இருந்த பஞ்சாயத்து உறுப்பினர்களின் கருத்து கேட்பு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பின்படி 1954 நவம்பரில் புதுச்சேரிக்கு விடுதலை கொடுத்தது பிரெஞ்சு அரசாங்கம். 1954ஆம் ஆண்டு பிரெஞ்சு அரசு புதுச்சேரிக்கு விடுதலை அளித்தாலும் இந்திய அரசு நிர்வாகத்துடன் இணையாமல் இருந்தது. அதன் பின் 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி பிரெஞ்சு அரசாங்கமும் நேரு தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கமும் டிஜுவார் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அதுவரை பிரெஞ்சுக்காரர்கள் வசமிருந்த புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கும் இந்திய ஆளுகைக்குட்பட்ட தனி மாநிலமாக அல்லது யூனியன் பிரதேசமாக உருப்பெற்றது. அன்று முதல் புதுச்சேரி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இந்திய அரசின் முழு கட்டுப்பாட்டில் வந்தது. ஆகவே ஆகஸ்ட் 16 சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளாக புதுச்சேரி அரசு கொண்டாடி வருகிறது. இந்த நிலையில் இன்று சட்டப்பூர்வ பரிமாற்ற நாளை புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அரசு பொது விடுமுறை அளித்து கொண்டாடியது. கீழூர் நினைவிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம் தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையினரின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலாளர் அரசு கொறடா ஆறுமுகம், தலைமை செயலர், மாவட்ட ஆட்சியர், டிஐஜி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தியாகிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
முதலையார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரனின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் சாலையில் அதிமுக 29வது பூத் சார்பாக பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கப்பட்டன. அதிமுக நிர்வாகி அருள்முருகன் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வேல்ராம்பட்டில் அமைந்துள்ள துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி சார்ந்த உபகரணங்களையும் வழங்கினார். 29வது வார்டு செயலாளர் அண்ணாதுரை இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேங்காய்த்திட்டு வசந்த நகரில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு ஹாட் பாக்ஸ் வழங்கினார். சத்தியமூர்த்தி, சுந்தரம், பழனி, திருமுருகன், பாபு மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் இல்லத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் ஆஷா பணியாளர்களுக்கு ரெயின்கோட், ஹேண்ட்பேக், கொடை போன்ற உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 31 ஆஷா பணியாளர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உபகரணங்களை வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன.
புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் கடற்பகுதியில் குளித்த பெங்களூரு தனியார் நிறுவன ஊழியர்கள் ஒரு பெண் உட்பட 3 பேர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழந்தனர்.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று முதல் 3 நாட்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் தொடர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். இதனால் கடற்கரை மற்றும் சுற்றுலா தலங்களில் வழக்கத்தை விட அதிக அளவில் கூட்ட நெரிசல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பெங்களூரு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் இருந்து சுற்றுலாவிற்கு 2 பெண்கள் உட்பட 12 பேர் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். புதுச்சேரி பகுதியை சுற்றி பார்த்த இவர்கள் அரியாங்குப்பம் அடுத்த சின்ன வீராம்பட்டினம் கடற்கரைக்கு வந்து கடலில் இறங்கி குளித்துள்ளனர். நீண்ட தூரம் செல்லாதவாறு பாதுகாப்பு ஊழியர்கள் கயிறு கட்டியிருந்ததை மீறி சிலர் குளிக்க சென்றதால் ராட்சத அலையில் சிக்கி கடலுக்கு அடித்து செல்லப்பட்டனர். இதில் சிக்கியவர்கள் சத்தம் போடவே அங்கிருந்தவர்கள் ஆபத்தான நிலையில் இருந்த 23 வயதான அதிதி, 23 வயதான ஜீவன் ஆகியோரை உயிருடன் மீட்டனர். மேலும் அலையில் சிக்கிய 25 வயதான பவன், 27 வயதான மேகா, 24 வயதான பிரிஜ்வால் ஆகியோர் சடலமாக மீட்கப்பட்டனர். தகவல் அறிந்தவுடன் அரியாங்குப்பம் காவல்துறையினர் இறந்தவர்கள் மற்றும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தவர்களை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து கடற்கரையில் சுற்றுலாவிற்கு வந்த பயணிகளை காவல்துறையினர் அபாய ஒலி எழுப்பி அனைவரையும் வெளியேற்றினர். மேலும் கடல் சீற்றமாக இருப்பதால் பயணிகள் யாரும் கடலில் இறங்க வேண்டாம் என்று எச்சரிக்கையும் விடப்பட்டது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த தனியார் நிறுவன ஊழியர்கள் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சுதந்திர தினத்தை ஒட்டி காரைக்காலில் தமுமுக சார்பில் இரத்த தானம் வழங்கப்பட்டது.
நாட்டின் 79வது சுதந்திர தினம் நாடு முழுவதும் நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் அதனை போற்றும் வகையில் காரைக்காலில் தமுமுக சார்பில் சிறப்பு ரத்த தான முகாம் நடைபெற்றது. காரைக்கால் மொய்தீன் பள்ளி வீதியில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்ற ரத்த தான முகாமை சட்டமன்ற உறுப்பினர் AMH Nazim துவக்கி வைத்தார். இதில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு ரத்த தானம் செய்தனர். ரத்த தானம் செய்தவர்களுக்கு தமுமுக சார்பில் ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வழங்கப்பட்டது. தமுமுகவின் மருத்துவ சேவை அணி சார்பில் தொடர்ந்து பல்வேறு நாட்களில் ரத்த தான முகாம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
மரக்காணம் கழிக்குப்பத்தில் செயல்பட்டு வரும் சமூக சேவை செயல்பாடு அறக்கட்டளையின் மூலம் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் 17வது வார்டு கழிக்குப்பம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் சமூக சேவை செயல்பாடு அறக்கட்டளையின் மூலம் கழிக்குப்பம் கிராமத்தில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் கழிக்குப்பத்திலிருந்து மரக்காணத்தில் 9ஆம் வகுப்பு பயிலும் 2 மாணவிகள் டிரஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சேர்த்து பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதில் மரக்காணம் காவல் நிலைய ஆய்வாளர் பரணிதரன் உடன் கழிக்குப்பம் 17வது வார்டு கவுன்சிலர் கனகராஜ் ஆகியோர் தலைமை தாங்கி மாணவர்களுக்கு பரிசளித்து ஊக்கப்படுத்தி சிறப்புரை ஆற்றினர். மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் ராஜசெல்வம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் கிராம தலைவர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பொதுக்குழு கூட்டம் நாளை திட்டமிட்டபடி நடைபெறும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாளை காலை 10 மணி அளவில் பாண்டிச்சேரி அருகே உள்ள சங்கமித்ரா அரங்கில் திட்டமிட்டபடி நடக்கும் என தெரிவித்தார். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்பதை உறுதியுடன் தெரிவித்தார். மேலும் பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தியை பரப்புவதாக செய்தி வருகிறது என்றும் இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் எனது தலைமையில் நாளை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் இதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவித்தார். பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டியவர்கள் அனைவரும் அவசியம் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு விடுத்தார்.
ஸ்ரீதரம் சந்த் ஜெயன் பள்ளியில் விளையாட்டு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கருவம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளியில் சுதந்திர தின விழா மற்றும் 11வது விளையாட்டு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி முதல்வர் சாந்தி பாலச்சந்தர் அனைவரையும் வரவேற்றார். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி யோகா, ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் ஸ்ரீ தரம் கல்வி குழும நிர்வாகிகள் பப்லாசா ஜின்ராஜ், நவீன்குமார், நிர்வாக இயக்குனர் அனுராக் உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவின் முக்கிய அம்சமாக சதுரங்கம் மற்றும் பிக்கில் பால் ஆகிய விளையாட்டுகளில் சர்வதேச அளவில் போட்டியிட்டு பல்வேறு பதக்கங்களையும் விருதுகளையும் பெற்ற மாணவி சோபிதா மற்றும் மாணவன் ராகுல் கிருஷ்ணனுக்கு பள்ளியின் சார்பாக மரியாதை செய்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
7.5% உள் ஒதுக்கீடு மூலம் மருத்துவக் கல்லூரியில் தேர்வான ஏழை மாணவன் கவியரசன் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றார்.
மேல்மலையனூர் வடக்கு ஒன்றியத்தை சேர்ந்த தாழங்குணம் கிராமத்தை சேர்ந்த ஏழை மாணவன் கவியரசன் என்பவர் 7.5% உள் ஒதுக்கீடு மூலம் மருத்துவக் கல்லூரியில் தேர்வானதை தொடர்ந்து முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான CV Shanmugam அவர்களின் திண்டிவனம் இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்வில் செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோழன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் சத்யராஜ், செஞ்சி தொகுதி வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பாலாஜி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
மயிலம் அடுத்த கூட்டேரிப்பட்டில் சிமெண்ட் லோடு ஏற்றி வந்த லாரி சென்டர் மீடியனை மோதி தீப்பிடித்து எரிந்ததில் பரபரப்பு ஏற்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் கண்டரமாணிக்கம் அக்ரஹார தெருவை சேர்ந்தவர் 28 வயதான பிரபு. இவர் நேற்று அரியலூரில் இருந்து சிமெண்ட் மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரியில் சென்னை சென்று கொண்டிருந்த போது டீசல் நிரப்புவதற்காக திருக்கனூருக்கு சென்றுள்ளார். அங்கு டீசல் நிரப்பிய பின் மீண்டும் சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது லாரி கூட்டேரிப்பட்டு 4 முனை சந்திப்பு அருகே வந்தபோது திடீரென லாரியானது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலையின் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையில் மோதி நின்றது. இந்த விபத்தில் லாரி தீப்பிடித்து மலமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த லாரி ஓட்டுநர் பிரபு உடனடியாக கதவை திறந்து வெளியே குதித்து உயிர் தப்பினார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் சில மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தால் சுமார் 2 மணி நேரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து மயிலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து. திமுக புறக்கணிப்பு, காங்கிரஸ் பங்கேற்பு. புதுச்சேரியில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள். கீழூர் நினைவு மண்டபத்தில் மரியாதை. பெங்களூர் தனியார் நிறுவன ஊழியர்கள் 3 பேர் ராட்சத அலையில் சிக்கி உயிரிழப்பு. சின்ன வீராம்பட்டினம் கடற்பகுதியில் நிகழ்ந்த சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.